ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் 240. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் திருத்தணிகை. அரஹர சிவன் அரி அயன்இவர் பரவிமுன் ஆறுமுக சரவண பவனே என்று. அனுதினம் மொழிதர அசுரர்கள் கெட அயில் அனலென எழவிடும் அதிவீரா. பரிபுர கமலமது அடியிணை அடியவர் உளம்அதில் உற அருள் முருகேசா. பகவதி வரைமகள் உமைதர வருகுக பரமன் திருசெவி களிகூர. உரைசெய்யும் ஒருமொழி பிரணவ முடிவுஅதை உரைதரு குருபர உயர்வாய. உலகமண் அழகில உயிர்களும் இமையவர் அவர்களும் உருவர முனிவோரும். பரவி முன் அனுதினம் மனமகிழ்வுற அணிபணி திகழ் தணிகையில் உறைவோனே. பகர்தரு குறமகள் தரு அமை வனிதையும் இருபுடை உறைவரு பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம், வாழ்வில் பல திருப்பங்களை காண்போம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.